بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வனஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹின் திருப்பெயரால் எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். நெஞ்சுக்கு நிம்மதி அப்படின்ற புத்தகத்திலிருந்து நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, எதையும் சாதிக்க பழகுங்கள். சிலருடைய உள்ளங்களில் எப்போதும் அணையாத உக்கிர நெருப்பொன்று மூட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதுதான் கோபம் எனும் தீ. பூமிக்குள் இருக்கும் எரிமலை போல் மனதிற்குள் எப்போதும் கோபத்தை புதைந்து கொண்டே இருக்கின்றது. பெருமை, கர்வம், பிடிவாதம், பொறாமை, மன அழுத்தம் போன்றவற்றின் போது அது வெடித்து சிதறுகின்றது. ஆகவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தை குறித்து இவ்வாறு எச்சரித்தார்கள். கோபம் இதயத்தில் மூட்டப்படும் நெருப்பு கங்கு. கோபம் கொள்பவன் ஷைத்தானிய பிடியில் அகப்பட்டு கொண்டவன் போன்றவனாவான். கோபத்தின் போது மூர்க்கத்தனம் கொண்ட மிருகம் போல் அங்கும் இங்கும் அலைவான். கர்வம் மற்றும் ஆணவத்தின் வெளிப்பாடாகவே கோபம் இருக்கின்றது. தன்னை விட உயர்ந்தவர் எவரையும் ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் கோபம் கொண்டவர்களிடம் இருப்பதில்லை. இது ஷைத்தானிய குணம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ற முதல் மனிதர் படைக்கப்பட்ட போது அவருக்கு மரியாதை செய்யுமாறு இறைவன் ஷைத்தானிடம் கூறினான். முடியாது என்று மறுத்து விட்டான். அதற்கு அவர் கூறிய காரணம் என்ன தெரியுமா? நான் அவரை விட சிறந்தவன், என்னை நீ நெருப்பினால் படைத்தாய், அவரையோ களிமண்ணால் என்று 38வது அத்தியாயம் 76வது வசனத்தில் அல்லாஹ் நினைவுறுத்துகின்றான். ஆகவே தேவையற்ற விவகாரங்களில் கூட கோபம் கொள்வதை கைவிட்டு சகிப்புத்தன்மையை மேற்கொள்ள பழகினால் தொலைந்த நிம்மதி மீண்டும் நம்மை நோக்கி ஓடி வரும். நிதானமே பிரதானம் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அது 100க்கு 100 உண்மை. ஏன் தெரியுமா? நிதானத்தில்தான் மன நிம்மதி இருக்கின்றது. நிதானம் இறைவனின் குணம். இறைவன் அவசர முடிவுகள் எடுப்பதில்லை. அவ்வாறு எடுத்தால் இந்த பூவுலகில் புற்பூண்டுகள் கூட முளைக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிதானம் இறைவனின் குணம், அவசரம் ஷைத்தானின் குணம். சகிப்புத்தன்மையை விட இறைவன் விரும்பும் நற்குணம் வேறு எதுவும் கிடையாது. பிறிதொரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதத்தின் பிள்ளைகள் பல்வேறு மனநிலைகளில் படைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலர் மெதுவாக கோபம் கொள்கின்றனர், ஆயினும் வேகமாக அதிலிருந்து விடுபடுகின்றனர். சிலரோ வேகமாக கோபம் கொண்டு வேகமாக விடுபடுகின்றனர். இன்னும் சிலரோ வேகமாக கோபம் கொண்டு மெதுவாக அதிலிருந்து விடுபடுகின்றனர். அறிந்து கொள்ளுங்கள், மெதுவாக கோபம் கொண்டு வேகமாக அதிலிருந்து விடுபடுபவரே உங்களில் சிறந்தவர். வேகமாக கோபம் கொண்டு மெதுவாக அதிலிருந்து விடுபடுகிறவரே மக்களில் மோசமானவர். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எனக்கு அறிவுரை கூறுங்கள் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தை கைவிடு என்று கூறினார்கள். அவர் அறிவுரை கூறுங்கள் என்று பல முறை கேட்டபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தை கைவிடு என்றே சொன்னார்கள்.
எல்லா தீமைகளுக்கும் கோபமே அடிப்படை காரணமாக இருப்பதால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தை கைவிடுமாறு திரும்ப திரும்ப வலியுறுத்துகின்றார்கள். தன் விருப்பத்திற்கு மாற்றமான ஒன்று நடைபெறும் போது மனிதன் கோபம் அடைகின்றான். இது அகம்பாவத்தின் விளைவாகும். எல்லாம் தன் விருப்பப்படியே நடக்க வேண்டும் என எதிர்பார்ப்பது ஆணவத்தின் அடையாளமன்றி வேறல்ல. கோபத்தை அடக்கிக் கொள்ளும் மனதை கட்டுப்படுத்தி மன இச்சையை வெல்கின்ற அற்புதம் நிகழும். இதையடுத்து தீமைகள் பல நீங்கி மனம் நிம்மதி பெறும். உஹது போர்க்களம் 50 வீரர்களை தேர்வு செய்து அருகில் இருந்த மலைக்குன்றை சுட்டி காட்டியவாறு அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், போர் நடந்து கொண்டிருக்கும் போது எதிரிகள் நம்மை சூழ்ந்து விடாமல் இருக்க இந்த மலைக்குன்றின் மேல் ஏறி பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவது மட்டுமே உங்களது பணி. எங்களுக்கு என்ன நடந்தாலும் எனது மறு உத்தரவு வரும் வரை உங்களில் ஒருவர் கூட கீழே இறங்கி வரக்கூடாது. ஆனால் நடந்ததோ தலைகீழ். போரின் ஆரம்ப கட்டத்தில் முஸ்லிம்கள் வெற்றி பெறும் சூழல் ஏற்பட்ட போது அவர்களுள் ஒரு சிலரை தவிர அனைவரும் கீழிறங்கி வந்தனர். இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று பின்னால் இருந்து எதிரிகள் முஸ்லிம்களை சூழ்ந்து தாக்க ஆரம்பித்தனர். விளைவு, 70க்கும் மேற்பட்ட நபி தோழர்கள் உயிரிழந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே காயமுற்றார்கள். அவர்களின் பல் உடைந்தது, முகமெங்கும் ரத்தம் வழிந்தோடியது. பொறுத்து கொண்டார்கள். போர் முடிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 50 தோழர்களையும் அழைத்து, உண்டு இல்லை என்று கடிந்திருக்க வேண்டும் இல்லையா? கோபத்தையே கொட்டியிருக்க வேண்டும், அப்படித்தானே? உங்களால் தானே எங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டது என்று ஆதங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அது குறித்து அம்மக்களிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை கூட கேட்காதது மட்டுமல்ல, அவர்களுடன் நல்ல முறையில் மென்மையாக நடந்து கொண்டார்கள். இதனை இறைவனே வியந்து பாராட்டுகின்றான். நபியே, அல்லாஹ்வின் மாபெரும் அருளினாலேயே நீர் இவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்கின்றீர். நீர் கடுகடுப்பானவராகவும் வன் நெஞ்சகராகவும் இருந்திருந்தால் இவர்கள் எல்லோரும் உம்மை விட்டு விலகி போயிருப்பார்கள். ஆகவே இவர்களின் தவறுகளை பொறுத்து கொள்வீராக, மேலும் இவர்களுக்காக இறைவனிடம் மன்னிப்பு கோருவீராக என்று 3வது அத்தியாயம் 159வது வசனம் நினைவுறுத்துகிறது. தவறுகளின் போது கூட அவற்றை சுட்டி காட்டாமல் சகிப்பு தன்மையையும் பொறுமையையும் மேற்கொள்ள வேண்டும் என்று நாம் கூறவில்லை. அவ்வாறு இருப்பதும் கூடாது. ஆனால் கோபமும் ஆத்திரமும் கொள்ளாமல் அவற்றை திருத்துவது எவ்வாறு என்பதை தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். புத்திசாலித்தனமாக யோசிக்க வேண்டும். அதை குறித்து தான் நிதானமே பிரதானம் என்று கூறப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் பார்க்கலாம். வாஹ்ரதவ் அனானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.